சேனலுக்குள்ள வந்துறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே டிஎன்ஹெச்ஆர்சில போன வாரம் பார்த்திருந்தோமே ப்ரோ, அந்த வேலை தானா இது கேட்பீங்க? கிடையாது. இப்ப டிஎன்ஹெச்ஆர்சில இருந்து அடுத்தடுத்து நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து விட்டுருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புகள் ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா இதே டிஎன்ஹெச்ஆர்சில வந்து பாத்தீங்கன்னா டெம்பிள் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசாரணை அலுவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பணிகளுக்கு தான் ஆட்கள் வந்து விட்டுருக்காங்க. அது பிளஸ் அது கூட சேர்ந்து இன்னும் வந்து ஒரு 7 விதமான வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல 6ஆம் வகுப்பு தொகுதியில இருந்து எனி டிகிரி வரைக்கும் முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க பிளஸ் எல்லாருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமும் இல்லாம ஃபீஸும் இல்லாம நீங்க direct interview மூலம் தான் வேலைகளுக்கு ஆட்களை தேர்வு செய்யறாங்க. நல்ல சம்பளமும் வாங்கிக்கலாம். இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலியமா தரக்கூடிய ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் தான். ஓகே, ஸோ இந்த வேலை வாய்ப்புகளுக்கு லொகேஷன்ஸ் வைஸ் எப்படி எப்படி நம்ம அப்ளை பண்ண போறோம், இதுக்கான அதர் அபிஷியல் டீடைல்ஸ்லாம் வந்து என்னென்னு கேட்பீங்களா, எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல தெளிவா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 6ல இருந்து 7 நிமிஷத்துல சொல்லிடுறேன். ஸோ நீங்க கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான லிங்கை வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி அபிஷியல் நம்மளோட ஜாப்ஸ் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட் குள்ள வரும். ஸோ அதுவும் நம்மளோட அபிஷியல் வெப்சைட் தான். ஸோ அதற்குள்ள வந்து நீங்க தாராளமா எப்பயும் போல அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வேலைகளுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ அதுக்கான அதர் டீடைல்ஸ் என்னன்றதையும் பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த வேலைகளுக்கு நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அபிஷியல் வெப்சைட்டோட லிங்க். ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த வேலைகளுக்கு நம்ம ஆஃப்லைன்ல தபால் மூலியமா தான் அப்ளை பண்ண போறோம். அப்படி அப்ளை பண்ணும்போது இதுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல, இதுதான். மொத்தம் வந்து 5 பக்கம் இருக்கும். மொதல் பக்கம் வந்து நோட்டிபிகேஷன் மாதிரியும் அந்த ரெண்டாவது பக்கத்துல இருந்தா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் வந்து ஆகும். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை உங்க மொபைல்ல நீங்க டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கக்கூடிய லிங்க் மூலியமா டவுன்லோட் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் ஷாப்லயோ இல்ல எங்கனாலும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் அவுட்டோ இல்ல ஜெராக்ஸ் காப்பியோ சம்திங் ஏதோ ஒன்று எடுத்துருங்க. ஓகேங்களா? சோ எடுத்துட்டு இதுல வந்து என்னென்ன ஃபில் பண்ணணும்னு சொல்றேன். விண்ணப்பதாரரோட உங்களோட புகைப்படம் இருக்குல்ல, சோ அதை வந்து இங்க வந்து ஒட்டணும். ஒட்டிட்டு அதுக்கு மேலே சின்னதா உங்களோட கையெழுத்து வந்து போடணும். ஸோ அது போட்டோ காப்பி அப்படின்னால சரியா விழாது. பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு பேருக்கு போட்டுதான் ஆகணும். ஓகே, பதவியின் பேர் மொத்தம் வந்து ஒரு 6 விதமான பதவி இருக்கனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பதவி இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன பதவிக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்களோ அந்த பதவியோட பேரை இங்க வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? இன்கேஸ் ஒரு டவுட் இருக்கும், ப்ரோ எனக்கு ஒரு 2 குவாலிஃபிகேஷன், நான் ஒரு ஆள் தான், ஆனா எனக்கு ஒரு 2-3 குவாலிஃபிகேஷனுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே செட் ஆகுது. ஸோ நான் ஒரு ஆள், ஆனா நான் வந்து 3 வேலைகளுக்கு விண்ணப்பிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம், நல்ல ப்ராப்ளம் கிடையாது. ஆனா ஒரு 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 போஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம். இப்போ நீங்க ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண அப்படின்னா இதை ஒரு தடவை ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம். இதே 2 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணா இதை சேம் 2 தடவை ஜெராக்ஸ் எடுத்துட்டு, ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு, இன்னொரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் தனித்தனியா நீங்க வந்து சப்மிட் வந்து பண்ணிக்கணும். ஆனா ஒரு ஆள் அதிகபட்சம் 2 பதவிகளுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, ஸோ இங்க வந்து உங்க பேர். ஸோ ஆக்சுவலா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தமிழ்ல இருக்கிறனால நீங்க தமிழ்லேயே இதை வந்து ஃபில் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தந்தை பெயர். இன்கேஸ் நீங்க விமனா இருந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்ட் பேரை நீங்க வந்து எழுதிக்கலாம். இல்ல மோர் ஓவர் வந்து பாத்தீங்கன்னா கார்டியனோட பேர் கூட இங்க வந்து எழுதிக்கலாம். ஸோ பிறந்த தேதி மற்றும் வயது, அதாவது டிசில இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். முக்கியமா உங்க ஸ்கூல்லயோ இல்ல காலேஜ்லயோ முடிச்சதுக்கு அப்புறம் டிசின்னு தந்திருப்பாங்க. இல்ல அட்லீஸ்ட் ஜெராக்ஸ் ஆச்சு இருக்கும்ல, அந்த ஜெராக்ஸ் காப்பியில பாருங்க உங்களுக்கான டேட் ஆஃப் பர்த் எல்லாமே போட்டிருப்பாங்கல்ல. ஸோ அதை வச்சு நீங்க ஏஜ் அப்படின்றத நீங்க வந்து கால்குலேட் பண்ணி எழுதிருக்கணும். முக்கியமா உங்க டிசியோட ஜெராக்ஸையும் இது கூட சப்மிட் பண்ணிக்கணும். ஸோ நான் அதை பத்தி அடுத்து சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஜெண்டர் வந்து ரிவீல் வந்து பண்ணணும் இந்த இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் அட்டையில இருக்கக்கூடிய 12 டிஜிட் நம்பர், எல்லா ஆதார் அட்டையில இருக்கும்ல, அந்த 12 டிஜிட் நம்பர் எழுதிருங்க. இங்க வந்து நிரந்தரமான முகவரி எழுதிருங்க. அண்ட் நீங்களோட ஃபோன் நம்பர் இன்க்ளூடிங் வாட்ஸ்அப்ல இருக்கக்கூடிய நம்பர் வந்து எழுதிருங்க. மின்னஞ்சல் முகவரி, அதாவது ஜிமெயில் ஐடி, அதையும் நீங்க வந்து இங்க வந்து எழுதிருங்க. அண்ட் வந்து 9வது காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன மதம் பிளஸ் அதுக்குள்ள என்ன உட்பிரிவு ஜாதிக்குள்ள வரீங்களோ சோ அதை வந்து கொடுத்துக்கோங்க இங்க வந்து. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர் 10/5/2025 இந்த 18 வயசு, அதாவது உங்களுக்கு 18 வயசு வந்து பூர்த்தி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. மினிமம் இந்த வேலைகளுக்கான ஏஜ் லிமிட் வந்து 18ல இருந்து 45 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய கேர்ள்ஸ், பாய்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, ஹேண்டிகேப்பா இருக்கக்கூடியவங்க, விடோவா இருக்கக்கூடியவங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஓகே, ஸோ 11th பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கல்வி தகுதி அதிகபட்சமா என்ன முடிச்சாலும் அதை வந்து எடுத்துக்கலாம். இதர தகுதிகள் அப்படின்றது அந்த டைப்பிங், கம்ப்யூட்டர் கோர்ஸ், இது மாதிரி வேற ஏதாச்சும் முடிச்சிருங்க அப்படின்னா அதை வந்து மென்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு நன்னடத்தை சான்றிதழ் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுப்பாங்களே, அந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுதான் கொடுத்துருப்பாங்க, ஸ்கூல் முடிச்சுதான் கொடுத்துருப்பாங்க. அதாவது கான்டாக்ட் சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்டாக்ட் சர்டிபிகேட் ஜெராக்ஸுமே கண்டிப்பா இணைச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்கேஸ் உங்க மேல எதுவும் எஃப்ஐஆர் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்கான்னு கேக்குறாங்க. மேக்ஸிமம் இருக்காது, அதனால இல்லை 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 அதை வந்து டிக் பண்ணிருங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மட்டும் எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் தேவை கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களோட பேரும் அதுக்கப்புறம் உங்க தந்தையோட பேரையும் போட்டுட்டு நாள்ல வந்து எந்த டேட்ல இருந்து இந்த போஸ்ட் அனுப்ப போறீங்க, அதுக்கப்புறம் எந்த இடம், உங்க மாவட்ட பேர், இன்கேஸ் நீங்க திருப்பூரா இருக்கீங்க, திருச்சி இருக்கீங்கன்னா அந்த திருச்சி மாவட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். அண்ட் உங்களோட சைன் வந்து போட்டுறணும். ஓகேங்களா. இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறந்த தேதியை சரிபார்க்க, அதாவது டிசி சர்டிபிகேட் வந்து ஜெராக்ஸ் வந்து கொடுத்துருக்கணும், ஆதார் அட்டையோட ஜெராக்ஸ் வந்து கொடுத்துருக்கணும், சாதி சான்றிதழ் இருக்குல்ல அதோட ஜெராக்ஸ் வந்து கொடுத்துருக்கணும், கல்வி சான்றிதழ் நீங்க என்னென்ன முடிச்சீங்க, 10th 12th diploma degree, இல்ல சில பேர் 10th 12th தான் முடிச்சிருப்பாங்களே, என்ன முடிச்சாலும் அந்த சர்டிபிகேட் அப்படியே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கான்டாக்ட் சர்டிபிகேட் நான் சொன்னேன்ல அது ஒண்ணு, அனுபவம் சான்றிதழ் இருந்தா மட்டும்தான், மஸ்ட் கிடையாது. ஓகேங்களா. சோ இது எல்லாத்தையுமே நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கணும். ஓகேங்களா. இதை தாண்டி இன்கேஸ் எனக்கு வந்து வேலை வாய்ப்பு சர்டிபிகேட் நான் அப்ளை பண்ணிருக்கேன் ப்ரோ, என்கிட்ட அதெல்லாம் இருக்குன்னா பரவாயில்ல கொடுத்துருங்க, அதே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துருங்க. ஓகேங்களா. சோ இதுல வந்து சில முக்கியமான விஷயங்கள் அப்படின்றத டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸா உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 21 காலத்துக்கு வந்து போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க தாராளமா பாத்துக்கோங்க. அண்ட் இதுல ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து ஹிந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வரனால ரெண்டாவது கட்டத்துல போட்டிருக்காங்க பாருங்க, இந்து மதத்தை சார்ந்தவர் மட்டும்தான் இந்த வேலைகளுக்கு நீங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ பிற மதத்தை சார்ந்தவங்க அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, பாத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதுதான் போஸ்ட் கவர் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஃப்ரம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்க அட்ரஸ் எழுதிருவீங்க. அண்ட் டூல வந்து எந்த அட்ரஸுக்கு ப்ரோ இதை வந்து அனுப்பணும்னு கேட்பீங்கன்னா நான் அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி மேல வந்து அப்ளை ஃபார் the post அப்படின்னு சொல்லி எழுதி என்ன பதவி, இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இல்ல வேற ஏதாச்சும் பதவினா அந்த பதவியோட நேமை இந்த இடத்துல நீங்க மென்ஷன் வந்து பண்ணிருக்கணும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, திரும்பவும் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ எந்த அட்ரஸுக்கு நீங்க அனுப்பணும்னு கேட்பீங்களா, நான் ஷோ பண்றேன் அட்ரஸ். ஓகே, நீங்க அனுப்பக்கூடிய அட்ரஸ் வந்து என்ன அப்படின்னா அருள்மிகும் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில், 6 LNP கோவில் தெரு, எழும்பூர், சென்னை மாவட்டம். தெரியுது பாத்தீங்களா இந்த அட்ரஸ்? ஸோ இந்த அட்ரஸை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட போஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்மோட போஸ்ட்டை சென்ட் பண்ண போறீங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் போஸ்ட்டை சென்ட் பண்ணும்போது அதை வந்து ஸ்பீட் போஸ்ட்ல தான் நீங்க வந்து அனுப்பணும். அதே மாதிரிக்கு அந்த போஸ்ட் அந்த தபால் கவருக்கு மேல 35 ரூபாய்க்கான ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டிருக்கணும். ஸோ 35 ரூபாய் ஸ்டாம்ப் எப்படி ப்ரோ கேட்டீங்கன்னா ஒன்னும் இல்லை, நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்டீங்கன்னா ஒரு 10 ரூபா ஸ்டாம்ப் 3, ஒரு 5 ரூபா ஸ்டாம்ப் 1 தருவாங்க, மொத்தம் 4 வரும். ஸோ அந்த ஸ்டாம்பை வாங்கி நீங்க அப்படியே வந்து போஸ்ட் கவருக்கு மேல ஒட்டி ஸ்பீட் போஸ்ட்ல அப்படின்னு நீங்க வந்து கேட்கணும். அவங்க கிட்ட பதிவு தபாலா விரைவு தபாலா கேட்பாங்க. நீங்க வந்து ஸ்பீட் போஸ்ட் விரைவு தபால் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல வந்து அவங்க வந்து அனுப்பிடுவாங்க. ஸோ இதுதான் இந்த வேலைகளுக்கான அபிஷியல் நீங்க அப்ளை பண்ணக்கூடிய மேட்ரு. அது போக இந்த வேலைகளுக்கான அதர் டீடைல்ஸா வந்து என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்பீங்களா, அதையும் சொல்லிடுறேன். ஸோ நான் மொத்தம் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கே வந்து பாத்தீங்கன்னா கமிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கமிட்டியை லீட் பண்ணக்கூடிய ஒரு லீடருக்கான வேலை 15 ரூபாயில இருந்து 48 ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்கு. இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை 13 ரூபாயில இருந்து 41 ரூபா வரைக்கும் சம்பளம். ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை 12 ரூபாயில இருந்து 39,000 வரைக்கும் சம்பளம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா day guard, night guard plus வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டும் இந்த ஐயர்கள் வந்து வேலை பார்ப்பாங்களா அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ரெண்டு வேலைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வேலை வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலை வாய்ப்புகளுக்கு நீங்க நம்ம வெப்சைட்குள்ள வந்தீங்கன்னா லிங்க் பாக்ஸ்ல உங்களுக்கான லிங்க் கிளிக் எடுத்து பாத்தீங்களா, இதை தொட்டு இந்த வேலைகளுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கக்கூடிய டவுன்லோட் ஃபார்மையும் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வேலைகளுக்கான ஏஜ் லிமிட் 18 to 45 தான், அதையும் வந்து பார்த்தாச்சு. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ நீங்க நார்மலா எப்பயும் போல வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கடைசி தேதி அப்படின்றது ஜூன் 9 தான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மே 19 தான் ஆகுது. இன்னும் மோர் ஓவர் நிறைய டேட் வந்து இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க அப்ளிகேஷன் ஃபார்மை தபால் மூலமா சென்ட் பண்ணுங்க. ஸ்பீட் போஸ்ட்ல நீங்க பண்ணீங்க அப்படின்னா எந்த மாடல் அனுப்பினாலும் மினிமம் 2 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு வந்து ரீச் ஆயிரும். ஸோ அதை வந்து நீங்க வந்து பாத்துக்கலாம். ஸோ இதுதான் அதுக்கான அஃபிஷியல் டீட்டெயிலுங்க. ஸோ இதுக்கு எப்படி ப்ரோ நான் அப்ளை பண்ணிட்டேன், எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஜூன் 9க்கு மேல மினிமம் ஜூனோட கடைசி வாரம் கூட வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு லெட்டர் மணி அனுப்புவாங்க. ஸோ இந்த டேட் இந்த டயத்துல உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் அந்த டயத்துல உங்க அந்த இன்டர்வியூ நீங்க போய் கலந்துக்கிட்டு அதுல பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் ஒரு 30 நாள்ல இருந்து 45 நாட்களுக்குள்ள நீங்க அந்த வேலைகளை கையில வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான அஃபிஷியல் டீடைல். மினிமம் குவாலிஃபிகேஷன் 8th இருந்து 12th வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அது போக டிகிரியும் இருக்கு. ஸோ பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க.